அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பராத் இரவில் நாம் தூங்குவதற்குள் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். பராத் இரவில் கண்டிப்பாக இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா பராத் இரவில் தான் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்னும் அதிகமான பலன்களையும் சிறப்புகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். அது என்ன சூறா அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச, நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய ஏராளமான சிறப்புகளையும் பலன்களையும் கொண்ட சூரா ஃபாத்திஹா தான். இந்த சூறாவை இன்றைக்கு எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி 7 முறை நீங்கள் ஓதணும். எப்படி ஓதணும் அப்படின்னா இந்த சூறாவை பிஸ்மி சொல்லி ஆரம்பித்து நீங்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொல்லிட்டு இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படிங்கிற வசனத்தை மட்டும் நீங்கள் 7 முறை திரும்ப திரும்ப ஓதணும். அதற்கு பிறகு தான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஆரம்பித்து இந்த சூறாவை நீங்கள் முழுவதுமாக முடிக்கணும். இப்படி தான் நீங்கள் 7 முறையும் இந்த சூறாவை ஓதி முடிக்கணும். இதற்கு பிறகு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவையுமே விட்டு வைக்க மாட்டான். அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஏன்னா ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படிங்கிற இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதும்போது அல்லாஹ் தாலா நம்ம நினச்ச காரியத்தில் நமக்கு உதவிகள் செய்வான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இதுவரை இந்த சூறாவை ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க பார்த்து ஓதுங்க. இந்த சூறாவை இன்றைய தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமல். ஏன்னா இந்த சூறாவில் தான் அல்லாஹ் நம்மோடு ஒவ்வொரு வசனத்திலுமே பேசுகிறான். என்னுடைய அடியான் கேட்டவைக்கு பதில் உண்டு அப்படின்னு சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொன்னால் என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னால் என்னுடைய அடியான் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டி விட்டான் அப்படின்னு சொல்லுவான். இன்னும் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய அடியான் என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னு சொன்னால் இதுதான் எனக்கும் எனது அடியானுக்கும் இடையே உள்ள உறவாகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு சொன்னால் என் அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய நபி அவர்கள் நமக்கு அறிவித்து காட்டிய இந்த அற்புதமான ஒரு துஆ கபூலாகக்கூடிய ஒரு சூறாவை இன்றைய தினத்தில் நம்ம எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி 7 முறை ஓதிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் ஓதிட்டு நீங்கள் உங்களோட தேவைகளை சஜ்தாவினுடைய நிலையில் போயிட்டு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே நீண்ட நாள் தேவைகள் கூட நாளைக்கே உங்களுக்கு கபூலாகுவதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா சூரா ஃபாத்திஹா அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு சூறா. இதை ஓதி நம்ம எல்லோருமே பலன் அடைஞ்சிருக்கோம். ஏன்னா அந்த சூறாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது. அல்லாவே சொல்லிட்டான் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த சூறாவை இன்றைய தினத்தில் ஓதிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை நாம் அனைவருமே இன்றைய தினத்தில் ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் பெற்று இன்னும் அல்லாஹ்விடத்தில் நமது அனைத்து தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.